ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, இந்த மாடு வந்து செனா மாடு விற்பனைக்கு வந்து இருக்குது. இப்போ வந்து 8 மாதம் வந்து இந்த மாட்டுக்கு வந்து ஆகுது. சுழி சுத்தம், ரொம்ப வந்து சாதுவான குணம், அருமையாக வந்து இருக்கும் வீட்டுக்கு வளர்ப்புக்கு. இப்போ வந்து இந்த மாடு வந்து நம்ம கையில் தான் வந்து இருக்குது. இது வந்து கரெக்டாக வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி பக்கத்தில் தான் வந்து இருக்குது. குந்தாரப்பள்ளி டு வேப்பனப்பள்ளி போகிற ரூட். குந்தாரப்பள்ளியிலேருந்து சரியாக வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த மாடு வந்து இருக்குது. முதல் ஈத்து தான், ரெண்டு பல்லு தான் வந்து போட்டு இருக்கு. இன்னொரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து போட்டுரும். ஸோ யார் வேணாலும் வந்து பிடிச்சிக்கலாம். பால் கறக்கவும் வந்து பார்த்தீங்களா அமைதியான இருக்குது மாடு வந்து பார்த்தீங்களா. ஸோ பால் கறக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து கொடுக்காது. நீங்கள் வந்து மடியிலே வந்து கையை வச்சாலையும் ஸோ ரொம்ப வந்து சாதுவாக இருக்குது. ரொம்ப அருமையான மாடு. உங்களுக்கு வந்து வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போங்க. ஸோ சின்ன குழந்தைங்க யார் வேணாலும் வந்து பிடிச்சிக்கலாம். மேய்ச்சலாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா. முதலீத்து ரெண்டு பல்லு, கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி பக்கம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போங்க.